அனைவருக்கும் வணக்கம். Arasiyal Atti YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கு மீண்டும் திரு நாசர் புரூனோ, வினித், கோபி, நான் மகிழன் நால்வர் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு parithabangal அதில் போட்டுக்கிற ஒரு வீடியோ, சாதி வெறியர்கள் குறித்து, ஆணவ படுகொலை குறித்து Gobi Sudhakar ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீடியோ போட்டுக்கிறாங்க. அந்த வீடியோ பற்றி தான் இன்றைக்கு பேச போகிறோம். குறிப்பாக அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் அவர்கள் மீது பல இடங்களில், பல மாவட்டங்களில், காவல் நிலையங்களில் புகார் போயிருக்கு, வழக்கே பதிவு செய்ய பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவருக்கு நேரடியான கொலை மிரட்டல்கள் ஃபோன் வழியாகவும் சரி, மற்றபடி ம மற்ற வழிகள்லையும் அவருக்கு நெருக்கடி வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் முற்போக்காளர்கள் அவ அவங்களுக்கு ஆதரவாகவும் நின்றுட்டு இருக்கிறாங்க. இது குறித்து தான் இன்றைக்கு பேச போகிறோம்.
ஆணவ படுகொலை நெல்லையில நடந்ததை பத்தி ஆஹ் Gobi Sudhakar அவர்கள் வெளியிட்ட அந்த வீடியோ வந்து ஆஹ் எல்லோருமே பார்த்திருக்கோம். கிட்டத்தட்ட இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேரை, சாரி செவன் பாயிண்ட் மில்லியன் அளவுக்கு எழுபது லட்சம் பேரை இது வரைக்கும் அந்த வீடியோ போய் சென்றடைஞ்சிருக்கிறதா பார்க்கிறோம். என்ன ஒண்ணுன்னா, ஒரு போராட்டங்கள் அப்படின்னா ஏதோ களத்துல இறங்கி போராடுவது மட்டுமல்ல, நகைச்சுவை ஊடாகவும் சில சிலருக்கு இந்த விஷயத்தை கடத்த வேண்டிய பொறுப்பு இருக்கு. அந்த ஊடாக தான் சில பேர்கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்றத ரொம்ப நேர்த்தியா அந்த வீடியோ பண்ணியிருக்காங்க அப்படிதான் பாக்குறோம். அதாவது நேரடியாக ஒருத்தர் வந்து இப்ப கண்டிச்சு பேசியிருக்கிறத பேசினா கூட அது உடனடியா ரியாக்ட் வரும். இப்ப என்ன ஆயிடுனா, இது நகைச்சுவையா இவங்க பண்ணியிருக்கிறத விதமா இப்ப வெளியே வந்தது அந்த சௌத்ரி தேவரும் ஹரிநாடாரும் தான். ஆனா இவங்க பண்ண வீடியோவுக்கு பல பேருக்கு அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இவ்வளவு நகைச்சுவையோ இவ்வளவு நேர்த்தியா பண்ணப்பட்ட வீடியோவை நம்ம இதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணா நம்ம இன்னும் அம்பலப்பட்டு விடுவோம்னு தான் இங்க நிறைய பேர் பேசல. நான் அப்படிதான் அதை புரிஞ்சிருக்கேன். இந்த சௌத்ரி தேவர் மாதிரியான நபர்கள்லாம் இதுக்குள்ள வந்து அந்த ஆனாலும் அவருடைய செஞ்சிருக்க கொலை தப்பு தாங்க அப்படின்னு சொன்னாலும் ஆனாலும் சொல்லி நியாயப்படுத்துறவங்க, சுர்ஜித்துக்கும் வாழ்க்கையை போயிடுச்சுங்க, சுர்ஜித்துக்கும் இனிமேல் என்னங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொலையாளிய நியாயப்படுத்துற போக்கு எந்த அளவுக்கு இருக்குங்கிறத இந்த இதுல காட்டியிருக்கு. குறிப்பா வந்து இந்த சாதி சங்கங்கள் எப்படி சமூக விரோத செயல்களை செய்யறாங்க, அவங்க எப்படியெல்லாம் ஒவ்வொரு இளைஞர்கள் மத்தியில இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் மத்தியில எந்த அளவுக்கு மேனிபுலேட் பண்றாங்க, இந்த ஆணவ படுகொலை எதுவும் வெறுமனே வந்து ஒரு குடும்பத்துக்கு இடையிலான கௌரவமா மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் பின்னாடி ஒரு சங்கங்கள் இருக்கிறாங்க, அவங்க எப்படி இதுல பயனடைகிறாங்க, எப்படி அவங்கள இந்த மாதிரி சிக்க விட்டு அவங்க எஸ்கேப் ஆறாங்க அப்படின்றத ரொம்ப தெளிவா காட்டியிருக்கிறாரு. அதனுடைய இந்த வீடியோ வந்து இந்த பார்க்கப்பட்ட வியூவர்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது தமிழக மக்களே இன்னைக்கு கொண்டாடுறாங்க கோபி சுதாகரை. ஆஹ் இந்த சாதி வெறியர்கள், இந்த மாதிரியான சமூக விரோத சக்திகள் இன்னைக்கு அம்பலப்பட்டு போயும் அம்பலப்பட்டும் அந்த தன்னுடைய வெறுப்பை கா அந்த அவங்க மேல கோபத்தை வெளியில இருந்தாலும் உள்ள காட்ட முடியாத அளவுக்கு நீங்க செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதுதான் விஷயம். Gobi Sudhakar இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவுல ஒரு ட்ரெண்டாகவும் கொண்டாடப்படக்கூடிய நபராகவும் இன்னைக்கு இருக்கிறாரு.
அதே போல சௌத்ரி தேவர், இந்த ஹரி நாடார் எல்லாருமே வந்து ரொம்ப வெளிப்படையா எப்படி அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது எதிர்ப்பு தெரிவிக்கிறதுல அவங்க மிரட்டல் விடுறாங்க. அந்த மிரட்டல் விடுறதை எப்படி காவல்துறை வந்து பார்க்குது, இந்த சமூகம் பார்க்குது, ஏன் எந்த ஒரு எதிர்வினையும் ஆற்றாம இருக்குதுன்னு தான் தெரியல, எனக்கு ஒன்றும் புரியல. இது இது போல இது போல அவதூறுகளை பரப்புற இந்த சௌத்ரி தேவர், ஹரி நாடார் அது போன்ற ஆளுங்களை வந்து உடனடியா வந்து அவங்க மேல சட்ட நடவடிக்கை எடுக்கணும்.
இது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ம நம் ரொம்ப தமிழ் சினிமாவில் நான் எனக்கு தெ நமக்கு தெரிஞ்சு வரலாறு முழுக்க அப்படி ஒரு கேரக்டர் இருந்திருக்கிறாங்க. எம் ஆர் ராதா இருந்திருக்கிறாரு. கவுண்டமணியோட படத்தெல்லாம் வந்து நம்மளால கம்பேர் பண்ணவே முடியாது இவங்களோடலாம். ரொம்ப ஜென்யூனா, ரொம்ப யாரையும் தாக்காம, எந்த சாதியும் குறிப்பிடாம தான் இந்த வீடியோ போட்டுக்கிறாங்க. கவுண்டமணி வந்து நேரடியாகவே தாக்கியிருப்பாப்புல. நேரடியாக அரசியல்வாதிகளை அரசியல்வாதிகளை அவர் பேசாத பேச்சே இல்லை. நீ நீ என்ன படிச்சிருக்கிற? பத்தாவது ஃபெயிலுங்க. அப்போ நீ ப பேசாம எம்எல்ஏ ஆயிடு அப்படின்னாப்புல. அப்போ இப்போ முட்டாள்கள் தான் எல்லாம் எம்எல்ஏ எம்எல்ஏவா இருக்கிறானா அப்படிங்கிற கருத்து அதுல இருக்கும். அந்த மாதிரி பல சட்டையர் பண்ணியிருக்காங்க. நேரடியா நேரடியா அரசியல்வாதிகள் என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிறது. அதே போல இப்போ கோபி சார், இப்போ புருனோ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்டாலினை பத்தி பண்ணியிருக்கிறாங்க. ஆக ஆகங்கிறது அது ஒரு முக்கியமான parithabangalோட.
இன்னைய வரைக்கும் இப்ப ட்ரெண்ட் ஆனதுக்கு அவங்க தான் காரணம்.
எல் ஆமா, எல்லார பத்தியும் போட்டிருக்காங்க, எல்லார பத்தியும் போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா, அதை வந்து நேரடியாகவே கலாய்ச்சிருக்கிறாங்க. அது போல ஓபிஎஸ், இபிஎஸ், இபிஎஸ் ஊர்ந்து, ஓபிஎஸ் ஊர்ந்து போறது, இது எல்லாத்தையும் முன்னாடி பாமக பத்தி, ஆமா,
பாமக பாமக கருணாநிதியை பத்தி, வைகோ வைகோ எல்லாருமே
வைகோ பத்தி துண்டு போட்டு பண்ணியிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் தமிழ்நாட்டுல
இல்ல வைகோ இல்ல என்ன கொடுமைன்னா அதை வைகோ பார்த்தாலும் சரி, சீமானே அவர் பார்த்தாலும் ரசிக்கிற அளவுலதான் இருக்கும்.
ஆமா, சீமானை பத்தி எவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க. சீமானை பத்தி தொடர்ச்சியா பண்ணியிருக்கிறாங்க. அது தமிழ்நாட்டோட மிக முக்கிய ஆளுங்கட்சியான தலைவர் ஸ்டாலின் பத்தி பேசியிருக்கிறாங்க, ஏடிஎம்கே பற்றி பேசியிருக்கிறாங்க. அப்போ கூட இவ்வளோ எதிர்ப்பு வந்ததில்லை. இப்போ சாதிங்கிற பிரச்சனை தான் அங்கே காரணம். வெறும் வெறும் சட்டையர் வந்து காரணம் இல்லை. சாதி சாதி ஆதிக்கவாதிகளை டச் பண்ணுறது தான் இது இங்கே வந்து பிரச்சனையாக இருக்குது. அதில் தான் இவ்வளோ எதிர்ப்புகள் வருது. அப்போது சாதி ரீதியாக தமிழ் சமூகம் எப்போவுமே ஒரு முற்போக்கு பாத்திரம் வகிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல சாதி ரீதியாக மீண்டும் ஒரு பிற்போக்குத்தனங்கள் புகுந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்படிதான் வந்து அவங்க நேரடியாக தோழர் சொல்ற மாதிரி நேரடியாக கொலை மிரட்டல் விடுறாங்க. இந்த சாதி பிரச்சனை, ஆணவ கொலை பிரச்சனையில கூட அவங்க அப்படிதான் நடந்துக்கிட்டாங்க. நே நேரடியாக பேட்டி கொடுத்து, ஏன் நீங்கள் வந்து இதே சாதிக்குள்ள திருமணம் பண்றீங்க, வேற சாதிக்குள்ள திருமணம் பண்றீங்க, ஒரே சாதிக்குள்ள திருமணம் பண்ணுங்க அப்படின்னு வெளிப்படையாக உட்கார்ந்து பேச முடியுது. இப்போ இது வந்து ரொம்ப மோசமான, தமிழ்நாட்டில் வந்து இது ஒரு மோசமான நிலைமைக்கு மாறி இருக்காங்கிற கவலையோட தான் இந்த இந்த ரியாக்ஷனை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. மற்றபடி அந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் எந்த சாதியையும் குறிப்பிடலை. என்ன சமூகத்தில் இருக்கோ ஒரு ஒரு சாதாரண மனிதன், ஒரு சாதாரண இப்போ ஒரு படித்த இளைஞன், அவனை எப்படி ஒரு சாதி வெறியனா மாத்துறாங்க, ஒரு தீய சக்திகள் ஒரு சாதி வெறியா எப்படி அவனை மாத்துது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப தெளிவாக, அது ஒரு குடும்ப பிரச்சனையோட சேர்த்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இது வந்து மக்களுக்கு ஒரு பாடம். அந்த பாடத்தை நீங்கள் வந்து கற்றுக்கலனாலும் பரவாயில்ல, அதை கொஞ்சமாவது கவனிக்கணும். கவனி கவனிச்சாதான் உங்களுக்கு அது புரியும். இந்த நிலைமைகள் வந்து உங்களுக்கு புரியும்.
ம் இல்ல இதே வந்து அந்த சமூகத்துல வந்து அவங்க கார்ல வந்ததெல்லாம் வந்து இந்த சமூகத்தை தான் குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பத்து குறியீடுகள் அந்த படத்துல வந்து இந்த மாதிரி இந்த சமூகத்தை தான் குறியிடுறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி எடுத்துக்கிட்டாலும் அந்த சமூகமாகவே இருந்தாலும் அல்லது எந்த சமூகமாகவே இருந்தாலும் சரி, இவங்க சொல்லக்கூடிய இந்த சமூகத்தை குறியீடாக அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் இந்த கொலையை ஆதரிக்க மாட்டாங்க. தமிழ் சமூகத்துல எந்த எந்த சமூக மக்களும் பெரும்பான்மையான மக்கள், அது தேவரா இருக்கட்டும், அது வன்னியரா இருக்கட்டும், அது கோணாரா இருக்கட்டும், செட்டியாரா இருக்கட்டும், எந்த சமூகமா இருந்தாலும் அதுல இருக்க பெரும்பான்மையான மக்கள் அமைதியின் பக்கம் இருக்கிறவங்க, இந்த மாதிரி அநியாயத்துக்கு எதிரான மனநிலை கொண்டவங்க தான் மக்கள். இந்த ஒண்ணு ரெண்டு பேரு தனக்கு வந்து இதான் வாய்ப்புன்னு சொல்லிட்டு, அதாவது அதாவது மருமகள் வந்து வீட்டுல குடைச்சல் கொடுக்கும், வீட்டுல இருந்தா வீட்டுல இருந்தா ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அட்டென்ஷன் இங்கே வெளியில வந்து பேசுவாங்கன்னா இந்த மாதிரிலாம் பேசிட்டு உட்காந்துருப்பாங்க.
ஆமா.
இவங்களுக்கு பொழுது போல காலம் போன காலத்துல ஏதோ ஒண்ணு நமக்கு ஒரு அடையாளம் கிடைக்கும்னு சொல்லிட்டு படம் எடுத்தாங்க. படமும் ஒண்ணும் ஓடல. அதே அது தெய்வ திருமகன் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்படியா?
படம் வந்து யாருக்கும் தெரியல.
அப்படியா?
படத்துக்கு ப்ரொமோஷன் ஆஹ்
ஆ, தெரியுது தெரியுது.
நான் வந்த போதே அடக்கம் பண்ணியாச்சு அந்த படத்தை.
ஆஹ் அதான், அதாவது ஒரு லாரி மண்ணள்ளி ஏற்கனவே போட்டாங்க அந்த ஆள் படத்துக்கெல்லாம். இப்போ இப்போ வந்து அந்த படத்துக்கெல்லாம் ஏன் இந்த படத்தெல்லாம் நான் எடுத்திருக்கேன்னு காட்டிக்கிறதுக்காக வந்து நிக்கிறாரு.
<laughs>
அப்படிதான் நான் பாக்குறேன். அடுத்த படத்துக்கு இவருக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடைக்கும், அப்படி ஒரு அட்டென்ஷன் வேணா பண்ணுவாரே தவிர இது வந்து அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களுக்கு கருத்தும் இல்லை.
ம்.
வியூஸே நமக்கு அதுதானே காட்டுது. இந்த இதுல இந்த வீடியோல இருக்கிற முரணே அதுதான்.
ஆஹ்
எழுபது லட்சம் பேர் பார்த்துருக்காங்க, பார்த்துருக்காங்கன்னா அதை ரசிச்சிருக்காங்கன்னு தான் அர்த்தம். மொத்த மொத்த வீடியோவும் அப்படிதான் அவங்க எடுத்திருக்காங்க. அப்ப அந்த வீடியோலயே அவங்க காட்டுறது என்னன்னா, எல்லா சாதியிலுமே பெரும்பாலும் மக்கள் வந்து இது இந்த மாதிரி விரும்பல. இதுல இருக்கிற ஒரு ரெண்டோ மூணு நபர்கள் அவங்க சாதி சங்கத்துக்காக, அவங்க அரசியல் ஆசைக்காக இந்த மாதிரி ஒரு மிரட்டலோ அல்லது ஒரு தூண்டி விடுறதோ, தூண்டி விட்டு இந்த மாதிரி கொலைகளை இது பண்றது அவங்க அரசியல் இதுக்காக பண்றாங்கன்றது அதுல சுத்தி காட்டுறாங்க. அந்த வியூஸ்ல இருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, மக்களும் இதை தான் மக்களும் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு இது புரியுதுன்னு அர்த்தம். நம்ம அப்படிதான் அதை கணிக்கணும்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி
அதுல எதிர்ப்பு தெரிவிச்ச முக்கியமான நபர் கூட வெளி மாநிலத்துல பெண்களுக்குள்ள எந்த தொடர்பும் கிடையாது. அவரு ரொம்ப யோக்கியமான, அவருக்கு மேல இந்த மாதிரி புகார்கள் எதுவும் வரவே இல்லை, ரொம்ப நல்லவர்.
ஹரிநாடார், ஹரி ஹரிநாடார்னு சொல்லிடுங்க நீங்க, அதுதான் கரெக்ட்.
அதனாலதான் இந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. ஏங்க அவங்க எல்லாம் நம்ம சொல்லி வேற தெரியணுமா அதெல்லாம்?
அதாவது தோழர் ச- நாசர் சொல்லும்போது அந்த குறிப்பிட்ட சமூகத்தை குறிப்பிடுற மாதிரி சில காட்சிகள் இருக்குன்னு சொல்றாருல.
ம்.
நான் என்ன சொல்றேன், ரோட்ல அப்படி போறது தவறு. ஒரு ஒரு சுமோ வண்டி எடுத்துட்டு ஒரு நான்கு சக்கர வாகனத்தை அப்படி ஓட்டுறது தவறு.
ம்.
அது எந்த சமூகம் பண்ணாலும் தவறு. எந்த சமூகம் பண்ணாலும் அந்த தவறுகளை சுட்டி காட்ட வேண்டியது நம்ம கடமை. அது குறி இன் இப்போ அது நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி தேவர் ஜெயந்திக்கு போகும்போது நடந்திருக்கு, மற்ற சாதி கட்சி தலைவர்கள் த போகும்போது நடந்திருக்கு. இது ஒன்றும் இப்போ மட்டும் நடக்கலை, தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. நம்ம நம்ம எடுத்து காட்சிகளாக கூட எடுத்து பார்க்கலாம்.
ம்.
கொடிகளை தூக்கிட்டு போய் ரோட்லேயே போகிறது, முன்னாடி கண்ணாடி முன்னாடி ஃபுல்லாக பேனர் ஒட்டிடுறாங்க. வண்டிக்கு முன்னாடி இப்படி பேனர் ஒட்டிட்டா எப்படிதான் ரோடு தெரியும்னா, நாங்கள் அப்படி தாண்டா வருவோம், நீங்கள் தாண்டா ஒதுங்கி போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
கொடிகளை நடு ரோட்டில் வீசிக்கிட்டு வர்றது, அருவாவை தூக்கிட்டு சுற்றிட்டு வர்றது, இதெல்லாம் எந்த சமூகம் பண்ணாலும் தவறு தான். அந்த தவறை சுட்டி காட்ட வேண்டியது நம்ம கடமை. அதுதான் நம்ம சொ சொல்ல வேண்டியது. இன்னும் வட மாவட்டங்கள்ல
அது அவங்க சாதியோட குறியீடா நினைக்கிறதே ஒரு தவறு தானே. நீங்க உங்க சாதியில இப்படி ஒரு வண்டி இப்படி ஓட்டுறது ஒரு குறியீடா இருந்தா அது உங்க பிரச்சனை தான். அது அவங்க சுத்தி காட்டுறது பிரச்சனை கிடையாது.
ஆமாம், இன்னும் நான் தெளிவாக சொன்னால், வட மாவட்டங்களில் சில போராட்டங்களின் போது தலித் மக்கள் வீடுகளில் பூந்து வேணும்னே அடிக்கிறது, உடைக்கிறது, பஸ்ஸில் ஏறி கண்டக்டரை பிடிச்சி அடிக்கிறது, மக்களை வந்து விரட்டுறது, இதெல்லாம் நடந்திருக்கு. ஆதாரங்களோடு சொல்ல முடியும். பிஜேபி ஒவ்வொரு முறையும் விநாயகர் சதுர்த்தி நடத்தும் போது எவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க.
ம்.
சென்னையில் எல்லா மசூதிகளையும் மூடி வச்சிருக்கிறாங்க, திரை போட்டு மூடி வைப்பாங்க. ஏன்னா இவனுக்கு மசூதியை பார்த்தா கல்லறியணும்னு தோணும், கம்பு கட்டை தூக்கி அடிக்கணும்னு தோணும், அங்கே இருக்கிறவனை பிடிச்சி அடிக்கணும்னு தோணும்.
ம். ம்.
அப்படி நடந்திருக்கு. கோடம்பாக்கம் மசூதியில இஸ்லாமியர்கள் தாக்கப்பட்டிருக்கிறாங்க, மசூதிகள் மீது கல்லறியப்பட்டிருக்கு. இப்படி சென்னையில் பல பகுதிகள் சொல்ல முடியும். தமிழ்நாடு முழுக்க இந்துத்துவ சக்திகளும் சரி, சாதி வெறியர்களும் சரி நடத்திக்கிட்டு இருக்கிற ஒன்று தான் இது. ஒன்றும் ஒரு குறிப்பிட்ட சாதியை சொல்ல முடியாது.
ம்.
யார் யாரெல்லாம் சாதி வெறியோடு செயல்படுறாங்களோ அவங்க எல்லாருமே இதை ஊக்குவிக்காங்க. இப்போ குரு பூஜைக்கு போகிற போகிற இடத்துல எவ்வளவு கலவரங்கள் நடந்துட்டு நடந்துருச்சு முன்னாடி. அதெல்லாம் வந்து ஆதாரபூர்வமாக இருக்கிறது தானே, இது யாரும் மறுக்க முடியாது. அதாவது கோபி சுதாகர் வந்து குறிப்பிட்ட சமூகத்தை காட்டல, மதவெறியர்களை மட்டும்தான் காட்டுறாங்கிறதுக்கு தமிழ்நாட்டில் என்ன இன்னொரு உதாரணம்னா, வேளாங்கண்ணிக்கு நீங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா பகுதியிலிருந்தும் நடை நடந்து போகிறாங்க. அதே போல் இந்து கோயில் ராமேஸ்வரம் கோயிலுக்கு நடந்து போகிறாங்க. கேரளா, இப்போ கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா ஐயப்பன் கோயிலுக்கு நடந்து போவாங்க.
ம்.
இரவு பகலாக நான்கு நாட்கள், ஐந்து நாட்கள், ஒரு வாரம் அப்படி இரவு பகலாக நடந்து போகிறாங்க. பா அதாவது ஒரு ஊர் மக்களே திரண்டு போவாங்க. இந்த சில மாதங்களில் அது நடக்கும். சரியா எனக்கு ஆகஸ்டில் மாதாவுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு சில மாதங்கள் இருக்குது போ போவாங்க. அப்படி லட்சக்கணக்கான மக்கள் போகிற போகிறாங்க.
உணவு அருந்தாமல் இரவுல ஏதோ ஒரு இடத்துல தங்கிக்கிட்டுலாம் போகிறாங்க. அதையெல்லாம் நம்ம கிண்டல் பண்ணலையே. அவங்கெல்லாம் எந்த க கலவரத்துலையும் ஈடுபடலையே. நாங்கள் நடந்து போகிறோம், அதனால ரோட்டில் யாரும் போகக்கூடாதுன்னு அவங்க சொல்லலையே. அவங்க அமைதியாக, அதாவது இரவுல கூட போகும்போது நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. அதுக்காக அவங்க விளக்குகளெல்லாம் ஏந்திட்டு எவ்வளோ பாதுகாப்பாக போக முடியுமோ, மக்களுக்கு இடையூறு இல்லாமல் போக முடியுமோ, எல்லா வழிகளையும் பின்பற்றி தான் போகிறாங்க.
ம்.
அப்போ அதுக்கு மக்களும் ஆதரவளிக்கிறாங்க. மக்கள் வந்து இந்துக்கள் நடந்தா நடந்தாலும் சரி, மற்ற மதங்க மதத்தவர்கள் நடந்தாலும் சரி, வ- வழியில வந்து அவங்களுக்கு சோறு போடுறாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறாங்க, மோர் கொடுக்குறாங்க, இரவு தங்குறதுக்கு இடம் கொடுக்குறாங்க. அதுவும் தமிழ்நாட்டில் நடந்துட்டு தான் இருக்கு.
ம்.
அதை யாரும் கேள்வி எழுப்பல, அதை மதவெறின்னு சொல்லலை, அதை வந்து யாரும் சாதி வெறின்னு சொல்லலை. இப்படி ரூல்ஸுக்கு எதிராக சாலையில நீங்க இப்படி நடந்துக்கிறது அத்துமீறல். அது ஒரு சமூக சமூக அத்துமீறல், இருக்கிற அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, இருக்கிற ரூல்ஸ்க்கெல்லாம் எதிரானது. அதை கேள்வி கேட்க வேண்டியது நம்ம கடமை இல்லையா? அதை தான் நம்ம கேட்குறோம். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குல்ல நமக்கு.
ஆஹ் இது போல ஆணவ கொலையை ஊக்குவிக்கிற இந்த போல சாதிய இப்போ இது போல சாதிய இது அந்த போக்குவரத்து இடைஞ்சூரா பண்றாங்க இல்லைங்களா? இதெல்லாம் ஏன் போலீஸ் வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டாங்க? ஏன் போலீஸ் வந்து வேடிக்கை பாக்குறாங்க? இது வந்து கா இது வந்து அப்போ அரசியல்வாதிகளால ஊக்குவிக்கப்படுகிறதா? அரசியல்வாதிகளை வந்து ஆதரிக்கிறாங்களா? இது வந்து அவங்க ஓட்டா பாக்குறாங்களா அப்படின்ற கேள்வியும் எழுது.
இந்த ஆணவ கொலை அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து முன்பு காட்டிலும் இப்ப அதிகமா வெளியே தெரியுதுன்னு தான் நான் பாக்குறேன். முன்னாடி நடக்கவே இல்லைன்னு நான் பார்க்கல. முன்பு காட்டிலும் இப்ப கொஞ்சம் அதிகமாக வழக்குகள் வெளியே வருது. சமூக ஊடக சமூக ஊடகங்கள் அதற்கான பேசும் பொருளா மாற்ற மாற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதுனால இப்ப அதிகமா வெளியே வருது. ஆஹ் இதுல வந்து ஆஹ் இந்த காணொலிகள், வீடியோக்கள் அதெல்லாம் தாண்டி ஒரு அரசு இடத்துல இந்த இந்த மாதிரி விஷயங்கள ஒரு உறுதியான நடவடிக்கை இல்லை அப்படின்னு தான் பாக்குறோம். ஆஹ் குறிப்பா வந்து எவிடன்ஸ் கதிர் ஒரு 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 அறிக்கை ஒண்ணு கொடுத்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு வழக்குகள்ல வெறும் ஏழு மட்டும்தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவே பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவான தீர்ப்புகள் வந்திருக்கதா சொல்றாங்கன்னா, அப்போ இந்த இதெல்லாம் தாண்டி ஆணவ கொலை அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னும் ஒரு சீரியஸாவே இங்க பார்க்கப்படலை அப்படிதான் பாக்குறேன். ஏன்னா ஜெயராஜ் ஃபெலிக்ஸ் விஷயம் நடக்கும்போது, லாக்அப் டெத் நடக்கும்போது ஆஹ் போராட்டங்கள் பண்ணி தான் அது நடந்துச்சு. அன்னைக்கு கிட்டத்தட்ட ஏழு எட்டு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மேஜிஸ்ட்ரேட்டு காவல் நிலையத்துக்கு அவரே மிரட்டுற அளவுக்கு இருந்துச்சு. இந்த அதுக்கிடையில நடந்த காவல் நிலைய அந்த காவல் நிலைய கொலைக்கு எதிராக, அந்த லாக்அப் மரணங்களுக்கு எதிராக ஏற்பட்ட அந்த தொடர் உரையாடல்கள், விழிப்புணர்வுகள் தான் உடனடியாக இந்த வழக்குடைய வேகத்தையே நம்ம பார்க்க முடியுது இப்ப இருக்கக்கூடிய அஜித்குமார் விஷயத்துல. ஆனால் அந்த ஒரு சீரியஸ்னஸ் எனக்கு வந்து இந்த ஆணவ கொலை விஷயத்துல அரசுகளுக்கு பெருசா வந்து சீரியஸ்னஸா இல்லை அப்படின்றதுதான் இதை காட்டுது. அது அது அதனால நம்ம வந்து ஆணவ படுகொலைகளுக்கான காரணங்கள்ல ஒரு அரசு செய்யறதை தாண்டி அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை பத்தி பேசலாம்னு நினைக்கிறேன்.
இந்த சம்பவத்துல ஈடுபட்ட அந்த நபர்ல இருந்து தொடங்கி தொடர்ச்சியா அங்க காவல் நிலையத்துல இன்ஸ்பெக்டரு, எஸ்ஐ, அவங்க குடும்பத்திலேயே எஸ்ஐ இருக்கிறாங்க, குடும்பத்தார் தொடங்கி அங்கே லோக்கல்ல உள்ள எம்எல்ஏக்கள், இப்படி எல்லாருமே இதுக்கு கூட்டா கூட்டு சதி மாதிரி தான் இது இருக்கு. ஒரு சாதி பிரச்சனைன்னா அதுல ஒரு கூட்டா அவங்க வந்து நடந்ததுக்கு அப்புறமோ அல்லது நடப்பதற்கு முன்போ அப்படி சேர்ந்துக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து வேங்கை வயல்ல ஏன் இன்னும் இன்னும் அந்த சம்பவத்தை கண்டுபிடிக்க முடியாம இருக்கு? அரசு வரைக்கும் இது ஒரு இது ஒரு கூட்டு பொறுப்பு இருக்கு. ஏற்கனவே இளவரசன் விஷயத்துல வெளிப்படையா நமக்கு தெரிஞ்சுது, அதை ஒரு சா ஒரு சாதி கட்சி அதை தூண்டி விட்டு தான் செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கடைசி வரைக்கும் திவ்யாவை பேச விடாம நீதிமன்றத்துல ஏற்கனவே சொன்ன வாக்குமூலத்தை கூட திருப்பி திருப்பி பெறுற மாதிரி வச்சாங்க, நம்ம பார்த்தோம் அதை. அப்படி இந்த சா இந்த ரொம்ப இந்த நாலு பேர் சுத்தி இருக்கிற நாலு பேர் தான் காரணங்கிற மாதிரி அந்த பெற்றோர்களே ஒத்துக்கிட்டா கூட இந்த காதலை ம மறுப்பதற்கு, அந்த பெற்றோர்களை தூண்டி விடுவதற்கு அந்த ஊர் மக்கள், அந்த சாதி மக்கள், அதை தாண்டி இந்த சமூகம் இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்க, இந்த அந்த பொண்ணை அந்த பையனை வந்து கட்டிட்டு வந்துட்டா நான் என் சொந்தக்காரங்க முகத்துல எப்படி முழிக்கிறது, இந்த சமூகத்துல எப்படி வந்து மரியாதையோட நடமாடுறது, உன் பொண்ணு பையனை தானே கட்டிட்டு வந்துச்சு உன் பொண்ணு, வேற யாரையும் கட்டிட்டு வரலையே, ஏதோ ஆடு மாடை கட்டல, அவனும் ஒரு பையன் தானே. அப்ப இந்த இந்த விழிப்புணர்வு சமூகத்துல இல்லாம இருக்கு. சமூக நெருக்கடி, அதுதான் அந்த சாதிவாதிகளுடைய நெருக்கடி தான் முதல்ல இந்த அவமானம் கௌரவம்ங்கிறதுக்கு பின்னாடியே இருக்கு. இவர் சொல்லும்போது நம்ம ஆவுடையப்பனா ஆவுடையப்பன் சொல்லும்போது சொல்றாரு, கௌரவம்னு இது சொல்லக்கூடாது, நாமளும் அந்த கௌரவம்னு ஒத்துக்க கூடாது. இதுல என்ன உங்களுக்கு ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் தான் திருமணம் பண்ணிக்கிறாங்க, அதுல என்ன உங்களுக்கு கௌரவ குறைச்சல் வந்துருச்சு? இந்த இது இந்த கேள்வியை நம்ம எழுப்பி ஆகணும். இது வந்து ஒன்றும் கௌரவ இழுக்கு கிடையாது, இது கௌரவமே கிடையாதுங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கணும். அது இல்லாம நீங்க வந்து இப்படி அது அதனாலதான் இந்த வெற்ற அளவுக்கு போகுது இந்த சாதி கலப்பு ஏற்படுதுங்கிறதுலாம் பின்னாடி தான். முதல்ல ஒரு பெண்ணுடைய தேர்வுரிமையை அவன் எப்படி வந்து என்ன மீறி ஒருத்தனை லவ் பண்ணுவான், ஒருத்தனை கல்யாணம் பண்ணுவான், அது வந்து தம்பி, அவனை விட அஞ்சு பொண்ணை விட ஒரு அஞ்சு வயசு பத்து வயசு கம்மியா இருக்கிற தம்பியே வந்து கேட்கலாம். அது ஒரு ஒரு பெண் ஒரு பெண்ணுடைய உரிமை மறுப்புங்கிற இடத்துல இருந்து அது வந்து அது கௌரவம், பெண் மீது தான் அந்த கௌரவம் வைக்கப்படுது. அவ அவள்கிட்ட தான் குடும்பத்தினுடைய புனிதம், சமுதாயத்துடைய புனிதம் எல்லாமே அங்கதான் வைக்கப்படுது. அதை வந்து நம்ம மறுக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
ஆணவ படுகொலைன்னு க- எத்துன்னு போயிட்டு கேஸ் கொடுத்தாலே அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. பெரிய போராட்டம் நடத்த வேண்டியதா இருக்கு. அதே போல போயிட்டு ரெண்டு மூணு நாள் ஆகுது, இல்லைன்னா போராட்டம் நடத்துறாங்க. ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்றதே தெரியாம இருக்கு. இதை கட்டுப்படுத்துறதுக்கு அரசாலதான் முடியும். ஆனா அரசாங்கமே வந்து அந்த ஆணவ கொலையை ஆதரிக்கிற போலதான் நடந்துருன்னு இருக்கு. எல்லா அமைச்சர்களும் அவங்கவுங்க சமுதாயம் ரீதியா ஒரு மாநாட்டுல போயிட்டு கலந்துக்கிறாங்க. இதுவே ஒரு ஆணவ இதுவே வந்து வந்து இதெல்லாம் வந்து ஆணவ கொலையுடைய ஆதரிக்கிற போலதான் இருக்கு.
ஒரு ஆணவ படுகொலை நடக்குது, ரெண்டு மூணு நாள் கழிச்சுதான் அந்த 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 சரௌண்டிங்ல அந்த மாவட்ட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சரோ இல்ல அந்த மாவட்ட ஆட்சியரோ அப்பதான் போறாங்க. இதுவும் பெருசா பூமானாதான் போறாங்க, அது வரைக்கும் போக மாட்டாங்க.
அப்புறம் இந்த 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 வீடியோவில் எனக்கு ரொம்ப அவங்க வீடியோவோட சென்ட்ரல் கண்டென்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கண்டென்ட் என்னன்னா, அவங்க வந்து இது மொத்த சமுதாயமும் இப்படி இருக்குன்னு அட்டாக் பண்ணாமல் ஒரு டயலெக்டிக்கல் ப்ராப்ளமாக அவங்க அட்ரஸ் பண்ணுறாங்க. அது என்னன்னா, இப்போ நம்ம ஆங்கிலத்தில் சொன்னால் சோஷியலைசேஷன் அப்படின்னு சொல்கிற அந்த அந்த இது இருக்குல்ல. இப்போ வந்து ஆணவ கொலைகள் இன்னைக்கு தான் அதிகமாகுதா, இல்லை இப்படி தான் ஆயிட்டு இருந்துச்சா, இல்லை இன்னைக்கு அதிகமாக தெரியுதான்ற கேள்விக்கு இதுதான் பதில்னு நினைக்கிறேன் நான். என்னன்னா, ஒரு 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 இடத்துல இந்த காஸ்ட் ப்ரைடுக்கு ஒரு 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 ஃபியர் இருக்கு. நம்ம முடிஞ்சிரும், நம்ம கதை முடிஞ்சிருமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபியர் இருக்கு. ஏன்னா தொடர்ச்சியாக நிறைய பேர் காதல் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதை அந்த நேரட்டிவை இவங்க வெளியே வரவிடாம இந்த மாதிரி ஒரு நேரட்டிவை செட் பண்றாங்க. என்னன்னா, காதல் திருமணங்கள் குறைஞ்சு தான் நடக்குது, நம்ம அதனால ஆணவ கொலைகள் பண்ணா இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிரும்ன்ற மாதிரி அவங்க அந்த நேரட்டிவை செட் பண்றாங்க. இது இந்த இந்த வீடியோல கோபி சுதாகர் என்ன பண்றாங்கன்னா, சுதாகர் தான் மைனாரிட்டி, கோபி தான் மெஜாரிட்டி ஆஃப் the சொசைட்டின்ற மாதிரி அவங்க காட்டுறாங்க. நிறைய பேர் இதை கடந்து போயிட்டாங்க, உங்க அவங்க காதலிக்கிறாங்கன்னா உனக்கு என்னடா பிரச்சனைன்ற மாதிரி கேட்குறாருல. அதுல என்ன அவங்க இது பண்றாங்கன்னா, இந்த சுதாகர் அந்த அந்த கேரக்டர், அவர் ப்ளே பண்ற கேரக்டர் வேலைக்கே போகாம வெட்டியா சுத்தி வாழ்க்கையில ஒண்ணுமே பண்ண முடியாம இருக்கிற பாரு, அந்த அவங்க வந்து போய் இந்த சாதி சமூகத்தை சேர்ந்துக்கிறாங்க, சாதி சங்கத்தை கட்டுறாங்க. வெறுமனே எதுவுமே பண்ண முடியாம இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கிறவங்க தான் ஒரு லும்பன்னு நம்ம சொல்லலாம் இங்கிலீஷ்ல. அந்த மாதிரி ஆட்கள் தான் போய் இதை கட்டுறாங்க. அந்த மாதிரி ஆட்களுடைய கதை தான் இதுன்ற மாதிரி அவங்க கட்டமைக்க கட்டமைக்கிறாங்க. அதுதான் சரியான அண்டர்ஸ்டாண்டிங். இது ஒரு சமுதாயத்துல ஒரு முரண் இருக்கு. என்னன்னா, தொடர்ச்சியா சோசியலைசேஷன் நடக்குது. இப்ப நார்த்துக்காரங்க தமிழ்நாட்டை சாண்டும் போது இப்படிதான் சொல்றாங்க, தமிழ்நாட்டுல இந்த ஆணவ கொலைகள் நடக்குது, நீங்க இதை பத்தி எதுவும் பேச மாட்டீங்க, உங்க உங்க சமுதாயம் பிற்போக்காதான் இருக்குன்ற மாதிரி காட்டுறாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, சமுதாயம் மு முன்னோக்கி போறதுனாலதான் இந்த கொலைகள் நடக்குது. அவங்களுக்கு வந்து இந்த சாதி முடிஞ்சிருமோன்ற ஒரு பயத்துல தான் அவங்க இந்த கொலைகள் நடத்துறாங்க. இந்த நிகழ்வுகள் நடக்கிறதே அதனாலதான் நினைக்கிறேன் நான். அதனால நம்ம
தமிழ்நாட்டுல சாதி ஆணவ படுகொலையில பெரிய அளவுல பேசப்பட்டது தருமபுரி தான்.
ம்.
திவ்யா இளவரசன் தான் பெரிய அளவுல பேசப்பட்டது.
ம்.
ஏன்னா போன வருஷம் பத்திரிகையில பார்த்த ஞாபகம் இருக்கு, அதிகமாக ஆஹ் சாதி மறுப்பு திருமணங்கள், கலப்பு திருமணங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய இடம் வட மாவட்டம் தான்.
ம்.
ம்.
அதனால இது இந்த முரணை தான் அவங்க சரியா கையாளுறாங்க.
அது
நம்ம அதனால இந்த கவுண்டர் நேரட்டிவ் நம்ம என்ன செட் பண்ணோம்னா, தமிழ்நாடு தான் இருக்கிறதுலே முன்னோக்கி போகுது, அதனாலதான் இந்த கொலைகள் நடக்குதுன்றது தான் உண்மை. நம்ம நம்ம சமுதாயம் பிற் ரொம்ப ரிக்ரெசிவா இருக்கு, காதல் திருமணங்கள் நடக்கவிடாம பண்றாங்கன்றது வந்து அது உண்மை கிடையாது. அது வந்து இந்த பிஜேபியும் இந்த இந்த கோஷ்டிகள் முன்வைக்கிற நேரட்டிவ். அதை நம்ம மறுத்து தமிழ்நாட்டுல நிறைய க- திருமணங்கள் நடக்குது, நிறைய சோஷியலைசேஷன், அதுதான் உண்மை. அந்த பயத்தினால தான் இந்த சாதி சங்கங்கள் இந்த மாதிரியான கொடுமைகள்ல இது பண்றாங்க. அதனால தான் வயலன்ஸை கையில் எடுக்கிறாங்கன்றது தான் உண்மை. அந்த வீடியோவில் அவங்க இதை ரொம்ப அழகா இது பண்றாங்க. அந்த அவங்க ரெண்டு பேருடைய அந்த மைனாரிட்டி மெஜாரிட்டி ப்ளே பண்றாங்களே, வியனாலாம் பார்த்துருக்கியா, ஆஸ்திரேலியா உனக்கு தெரியுமா, அங்கெல்லாம் போய் பாடுறா அப்படின்னு அவர் சொல்றாருல. அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா இதுதான் தெரியுது, உலகம் ரொம்ப பெருசு, நம்ம மாறிட்டோம், நம்ம அங்க எங்க போயிட்டு வர்றோம், இந்த சாதியை வச்சுட்டு நீ என்னடா எதுக்குடா அழுற, இந்த தெரு இந்த பஸ் ஸ்டாண்டு அது மட்டும் தான் உனக்கு தெரியும்ன்றாருல. அது ரொம்ப அழகா இது.
அதாவது கோமாளி, ஒரு கோமாளி மாதிரி தான் அவர் ட்ரீட் பண்றாரு.
ஆமா, அதான் உண்மையும், அதான் உண்மையும் கூட.
இந்த மாதிரி சாதி சாதி பார்க்குறவனை இப்படி ஆண்ட பரம்பரை இப்படிலாம் பேசுறவங்கள நம்ம வந்து சமூகம் வந்து மஞ்சமாக்கான்ஸா பாக்குது, மாங்காவா பாக்குது, மாங்காய் மண்டாயனுங்களா பாக்குது, சட்டி
ஆமா.
பூமரா பாக்குது, கிரிஞ்சா பாக்குது, டூ கே கிட்ஸ் மொழியில சொல்லுங்க.
மண்டி.
ஆமா, ஆமா, ஆமா.
இது ஒரு அரசியலோட நான் சொல்றேன், தீச்சட்டி மண்டையனுங்களா பாக்குது, அப்படி அப்படி புரிஞ்சுக்குங்க. அதை
பெரிய மாங்கா சின்ன மாங்கா.
ஆமா, அதனால பெரிய சமூகத்துல பெரிய ஹீரோ ஹீரோவா நம்மளை வந்து கொண்டாடுறாங்கன்னு நினைக்காதீங்க.
அதான் உண்மை.
இப்படி கிரிஞ்சா பிஹேவ் பண்ணாதீங்க.
தொடர்ச்சியாவே இதுக்கு நீங்க சொன்ன மாதிரி கவுண்டமணி, செந்தில், அதுக்கப்புறம் வடிவேலு, அதுக்கப்புறம் விவேக், எல்லாருமே தொடர்ச்சியா சாதிய கேலி கிண்டல் பண்ணி தானே ப படத்துல வந்திருக்காங்க. எத்தனை டைலாக், எத்தனை ரோலு.
மணிவண்ணன் ஒரு இதுல சொல்லுவாரு, என்ன நீங்க வந்து ஒரு வீர சத்திரியனே, இடியமுன்னு சொல்லு, ஒரு இடியம் ஒரு இது சொல்லியா, என்ன வீர சத்திரியன்.
விவே விவேக் எல்லாருமே பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா, தொடர்ச்சியா பண்ணிருக்காங்க. அதுல இருந்து நம்ம அதனால இந்த இவங்க இந்த இவ்வளவு கால நேரட்டிவை ரிவர்ஸ் பண்ண பாக்குறாங்க. இந்த
அவன் ஒரு சின்ன முத்து கவுண்டன், இவன் பெரிய முத்து கவுண்டன், அவர் முட்டா பீஸு, ஒரு முருட்டு பீஸு, அவனுக்கு கணக்கே தெரியாது அப்படிம்பா விவேக்.
பொது சமூகம் சாதியை தூக்கி பிடிக்கிறவனா நம்ம ஏற்கனவே நீயா நானாவில் பார்த்தோம், பல இடங்கள்ல பார்க்குறோம்ல. பொது சமூகம் சாதியை தூக்கி பிடிக்கிறவங்கள இப்படி மன்னர் பரம்பரை ஆண்ட பரம்பரைலாம் பேசுறவங்கள கோமாளியாக தான் பார்க்குதுங்கிறதான் அவங்க சுட்டி காட்டி பேசுறாங்க. அது தோ வினித் சொல்றதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டில் கல்வியறிவு அதிகமாக இருக்குது, வேலைவாய்ப்பு அதிகமாக இருக்குது, வெளிநாடுகளில் போய் வேலை செய்கிறவங்க அதிகமாக இருக்கிறாங்க, வெளி மாநிலத்தில் போய் வேலை செய்கிறவங்க அதிகமாக இருக்கிறாங்க. இந்த இந்தியாவினுடைய செட்டப் இருக்குல்ல, சேரி, ஒரு ஊர் தெரு, அக்ரகாரம் அப்படிங்கிற செட்டப் இருக்குல்ல, அதுதான் சாதியை பாதுகாக்குது. அந்த செட்டப் இப்போ உடைய ஆரம்பிச்சிருக்கு, தமிழ்நாட்டில் உடைய ஆரம்பிச்சிருக்குது. அதனால தான் இந்த கலப்புகள் ஏற்படுது. இப்போ கீ கீழ்மட்டம் வரைக்கும் நகர் நகர்மயமாதல், வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும் போது எல்லோரும் வெளியூர் வெளியூரில் போய் வேலை பார்க்கும்போது அவங்களுக்குள்ள காதல் வருது, திருமணம் பண்ணிக்கிறாங்க. இதுதான் வந்து காதல் காதல் திருமணங்கள் அதிகமாகிறது தான் இதற்கு காரணமே தவிர அது பிற்போக்குத்தனம்னு நம்ம சொல்லிட முடியாது.
ஆமா.
அதிக அளவுல இப்ப காதல் திருமணங்கள் நடக்குது. எஸ்சி பண்றதுல கூடுதல் ஏற்பு சமூகத்துல இன்னும் வரல. ஷெட்யூல் காஸ்ட்ல இருக்கிற தலித் மக்கள் கிட்ட வந்து இவங்களுக்கு ஒரு ஏற்பு வரல. இப்ப கூட நீங்க ஒரு ஒரு சாதாரண மனிதர்கள்ட்ட சாதி பார்க்காத, அடிப்படையில ஒரு சாதி பார்க்காத மதம் பார்க்காத ஒரு நபர்கிட்ட போய் உங்க பையனுக்கு பொண்ணு பார்க்கலாமான்னு கேட்டீங்கன்னா எஸ்சி தவிர வேற எதுனாலும் ஓகே அப்படின்னு சொல்ற பல குடும்பங்கள் இருக்கு.
ம்.
எஸ்சி மட்டும் ஏத்துக்க
அதுவும் மாறிட்டு வருது. அதுவும் மாறிட்டு வருது.
வேற எதுனாலும் ஓகே அப்படின்னு சொல்ற பல குடும்பங்கள் இருக்கு. இப்ப இந்த நிலை வந்திருக்கு. இதுல இருந்து நம்ம அடுத்து தலித் சமூகத்துக்கு நோக்கி இந்த ஏற்பையும் நம்ம நகர்த்தணும். இதை வந்து நம்ம பிற்போக்குத்தனத்தினால ஆஹ் பிற்போக்குத்தனம் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி இதை வந்து நம்ம பண்ண முடியாது. அது உண்மையிலே தமிழ்நாட்டில் பெரிய மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதற்கு இந்த ஆதரவாக நாம் சமூக மக்கள் கண்டிப்பா தமிழ் சமூக மக்கள் இருக்கிறோம். கூடுதலா ஆட்சியில இருக்கிறவங்க, அரசாங்கத்துல இருக்கிறவங்களும் அதற்கான சட்டங்கள், அதற்கான உடனடி நடவடிக்கைகள் செய்யும் போது இது மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு.